வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான maravallikilangu kuchi chips எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அருமையான சுவையான சத்தான நொறுக்கு தீனி வீட்டிலேயே சுலபமாக செய்திடலாங்க. இப்போ இந்த maravallikilangu kuchi chips எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குச்சி சிப்ஸ் செய்யறதுக்குங்க மரவள்ளிக்கிழங்கு வந்து 1 கிலோ எடுத்துருக்குங்க. இது வந்து மேல் தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அளவுகள்லாம் நறுக்கி எடுத்துக்கும்போது சரியாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட நறுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சன்னமாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் குச்சி குச்சியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம சன்னமாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்ப சிறுசாக இல்லாமல் ஒரு மீடியமான அளவுகளில் நம்ம வெட்டி எடுத்துக்கும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அளவுகளில் நறுக்கி எடுத்துக்கும்போது சரியாக இருக்கும். மொத்தத்தையும் நறுக்கி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நறுக்கி எடுத்தாச்சுங்க. நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ திருப்பி போட்டு விட்டுலாங்க. இந்த மாதிரி சமனாக நாலா பக்கமும் நம்ம திருப்பி போடும்போது எல்லா பக்கமும் ஈக்குவலாக வெந்து வருங்க. இப்போ நல்லா வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இந்த சூடான எண்ணெயிலேயே கொஞ்சம் கருவேப்பிலை மணத்துக்கு பொரிச்சு போட்டுக்கிட்டால் நல்லா இருக்குங்க சிப்ஸு. இப்போ எல்லாம் சிப்ஸு பொரிச்சு வச்சாச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒன்று சேர குலுக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பொரிச்ச கருவேப்பிலை. அருமையான சுவையில் சத்தான மொறுமொறுப்பான maravallikilangu kuchi chips செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.